Hi friends, welcome to Yashikar. இந்த மெசேஜ் பார்த்த உடனே அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருந்துச்சு எனக்கு. என்ன சந்தோஷம் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? எஸ், இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நம்மளோட சங்கீதா மேம் வெள்ளித்திரையில் ஒரு காலகட்டத்தில் ரொம்பவே சூப்பராக நடித்த நடிகை. இப்போ ரீசெண்டாக அவங்களோட சோஷியல் மீடியாவில் ஒரு QA session வந்திருந்தாங்க. அதில் அவங்கக்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. என்ன கேள்வி அப்படின்னா, சீரியல் ஆக்டரில் உங்களோட ஃபேவரட் யார் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. சீரியல்ஸ் அவ்வளோவா பார்க்கறதில்ல, பட் ஃபேவரட் ஆக்டர் அப்படின்னா வினோத் பாபு அப்படின்னு சொல்லி நம்மளோட வினோத் பாபுவை டேக் பண்ணி அந்த ஹார்ட் அண்ட் சிம்பிளும் போஸ்ட் பண்ணி அவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில். அதை பார்த்து நம்ம வினோத் பாபு பயங்கர ஹாப்பி. ஏன்னா வெள்ளித்திரையில் ரொம்பவே சூப்பராக நடிச்சிட்டு இருந்த ஒரு நடிகை அவங்க வந்து நம்மளோட வினோத் பாபு தான் என்னோட ஃபேவரட்டான ஆக்டர் அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். அதை பார்த்து மேம் அப்படின்னு போட்டு ஒரு ஹார்ட் அண்ட் சிம்பிளும் போட்டு சங்கீதா மேமை வந்து டேக் பண்ணியிருந்தார். அதை மறுபடியும் சங்கீதா மேம் வந்து ஹார்ட்லாம் போட்டு அவங்கள வந்து ரீபோஸ்ட் பண்ணியிருந்தாங்க அகைன். உண்மையிலேயே வரவங்க இதெல்லாம். அங்கே அனுஷ்கா ஒரு பக்கம் எனக்கு இந்த சீரியல் தான் பிடிக்கும் அப்படின்னு தென்றல் வந்து என்னை திரும்ப சொல்கிறாங்க. இந்த பக்கம் சங்கீதா மேம் வந்து எனக்கு வினோத் பாபுவை தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு ஹீரோவை இப்போ வரைக்கும் ஏங்க அப்படியே வச்சுட்ருக்கீங்க? சீரியல் மறுபடியும் ஒரு கம்பேக் கொடுக்கலாமே, மூவிஸில் வரலாமே அப்படின்ட்டு அவங்களோட ரசிகர்கள். பாப்போம் வெயிட் பண்ணி. தமிழில் உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிவகார்த்திகேயன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தளபதி விஜயை எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரொம்ப பிடிக்கும் விஜய் சார். இவர் வந்து என்னோட personal favourite and my costar அப்படின்ற மாதிரி blockbuster film star always அப்படின்னு சொல்லி விஜய் வந்து டேக் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு QA session நல்லா இருந்துச்சு அவங்களோட அந்த QA session பார்க்கும்போதே. வாழ்த்துக்கள் வினோத் பாபு. இதை விட உங்கள் லைஃப்பில் வேறு என்ன வேணும் சொல்லுங்கள். பெரிய அவார்டு வாங்கினதுக்கு சமம் இதெல்லாம் தான்.